ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து Q&A section. இந்த கொஸ்டின் கொஞ்சம் ரொம்ப லாங்கான கொஸ்டின். முதல்ல கொஸ்டினை பார்த்துடலாம். கொஸ்டின் வந்து யார் கேட்குறாருன்னா சுரேஷ்குமார் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. Sir, I am living in abroad and last couple of years unknowingly I was holding 20 lakhs in fixed deposits which is not giving a good return. Could you please advise me where I can invest for a short time period of 5-year period? If it is giving a good return, I can stay even longer period for SWP, systematic withdrawal plan. I am interested in mutual fund. SBI Contra Fundக்கு ஒரு 5 லட்சம், SBI Magnum Mid Cap Fundக்கு 5 லட்சம், SBI Blue Chip Fundக்கு ஒரு 3 லட்சம், SBI Nifty Index Fundக்கு 2 லட்சம், SBI Large and Mid Capக்கு 5 லட்சம். Direct growth lump sum investment, is it advisable அப்படின்னு சுரேஷ்குமார் கேட்குறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சுரேஷ்குமாருக்கு வந்து 2-3 கிரெடிட் கொடுக்கணும். என்ன கிரெடிட் கொடுக்கணும்னா, ஒன்று வந்து அட்லீஸ்ட் வந்து அவர் வந்து ஒரு ரியலைசேஷன் வந்துட்டார். என்ன ரியலைசேஷன் வந்துட்டார்? 20 லட்சம் ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறேன். அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாக்க அது வந்து இன்ஃப்ளேஷனை கூட பீட் பண்ண முடியல. அவர் அப்ராடில் இருக்கிறதுனால ஒரு என்ஆர்இ அக்கௌண்ட்டில் வச்சுருப்பார். என்ஆர்இஓ என்ஆர்ஓஓ போட்டிருப்பார். என்ஆர்ஓ வந்து அதுக்கு டேக்ஸும் டிடெக்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. என்ஆர்இ இருந்தால் இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ இது வந்து அவருக்கு ஒரு பெரிய ரியலைசேஷன் வந்திருக்கு. ரெண்டாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இதே வந்து உள்ள இன்ஃப்ளேஷன், இந்தியாவில் உள்ள ஒரு எஜுகேஷனல் இன்ஃப்ளேஷனாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு மேரேஜ் இன்ஃப்ளேஷனாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு மெடிக்கல் இன்ஃப்ளேஷன், இது மூணு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 12% மேலே இருக்குது. மேரேஜ் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா 10% இருக்குது. எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் ஒரு 8-9% கூட வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா SRM engineering காலேஜில் போய் நீங்கள் வந்து ஒரு பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்க்கணும்னா 20 லட்ச ரூபா 4 வருஷத்துக்கு. விஐடியில் போய் வெள்ளூரில் போய் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நீங்கள் ஹையஸ்ட் காஸ்ட் கொடுத்து, அதாவது நீங்கள் வந்து அதாவது லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு சொல்லுவாங்க. அது தேர்ட் லெவல் ஃபோர்த் லெவல்லாம் போனீங்கன்னா 5 lakhs per annum நீங்கள் கொடுக்கணும். ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது 20 lakhs வருது. அதே மாதிரி நீங்கள் அப்ராடில் இருக்கீங்க, நீங்கள் வந்து என்ஆர்ஐ கோட்டாவில் வந்து கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு சீட் வாங்கணும் அப்படின்னா கூட வருடத்திற்கு 6லேருந்து 7 லட்சம் ரூபா நீங்கள் கொடுக்கணும். பெர் ஆனம் வந்து கொடுக்கணும். 7 லட்சம் பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 28 லட்சம் வருது. ஸோ அப்போ என்ன ஆகிடுதுன்னா, உங்களுடைய காஸ்ட் ஆஃப் எஜுகேஷன், உங்கள் குழந்தைங்களோட எஜுகேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போயின்னு இருக்கு. ஸோ அட்லீஸ்ட் அவருக்கு இன்றைக்கி ஒரு இது வந்திருக்கு. ரெண்டாவது வந்து அவரே வந்து பிரித்து போட்டிருக்காரு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஐ மீன் நிஃப்டி 50யில் கொஞ்சம் போடுறாரு, லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் போடுறாரு, கான்ட்ரா ஃபண்டில் போடுறாரு, ப்ளூ சிப் ஃபண்டில் போடுறாரு, எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் பண்ணியிருக்கக்கூடிய வந்து ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து என்னென்னா, ஏன் எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரு ஃபண்ட் ஹவுஸில் போடணும்? இப்போ வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு வாசகம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னாக்க, the speed of the train depends on the speed of the engine அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் இருக்குது இங்கிலீஷில். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, அந்த ட்ரெயினில் போகும்போது உங்களுடைய ட்ரெயினுடைய ஸ்பீடு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஜினுடைய ஸ்பீடு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வண்டி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக போகுது. நீங்கள் எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரே ட்ரெயின், அதாவது SBI அப்படிங்கிற ஒரே ட்ரெயினில் ஏன் போடணும்னு தான் என்னோட கேள்வி. ஏன் அப்படி கேட்குறேன்னாக்கா, ஒரு சில டைம் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகணும் அப்படிங்கிற இது இல்லை. எப்போ சார், ஏன் சார் ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 3 ரீசன் சொல்லலாம். ஒன்று வந்து என்னன்னா இந்த காம்ப்ளசன்சி அண்ட் கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில எம்ப்ளாயீஸ், நம்ம எம்ப்ளாயீஸாக இருந்தாலும் சரி, ஒரு மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சில ஆர்கனைசேஷன்ஸாக இருந்தாலும் சரி, என்ன ஆகும்னாக்க நான் ஒரு பெரிய லெவலுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் இப்படி தான் இருப்பேன், நான் இதுக்கு மேலே எல்லாம் ரிஸ்க்கெல்லாம் எடுக்க மாட்டேன், வரட்டும் வர்றது போட்டோம், ஏதோ ஆவரேஜாக பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளசன்சி ஃபேக்டர் வருது, ஒரு கம்ஃபர்ட் ஃபேக்டர் வருது, கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு. இப்போது அந்த மாதிரி ஒரு எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா மிச்சம் இருக்கிற பியர்ஸ் வந்து மச் பெட்டராக they'll be able to deliver results. So அப்போ வந்து எல்லா பணத்தையும் ஒரே ஃபண்ட் ஹவுஸில் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்ககிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 20 லட்சத்தையும் சேர்த்து ஒரே ஃபண்ட் ஹவுஸில் போட மாட்டோம். கண்டிப்பாக ஒரு 4லேருந்து 5 ஃபண்ட் ஹவுஸில் பிரிச்சுருவோம். 4லேருந்து 5 ஃபண்ட் ஹவுஸ், மேபி ஒரு ஃபண்ட் ஹவுஸுக்கு 40% கொடுக்குறதுல வந்து தவறே கிடையாது. இல்லை நீங்கள் கோர் அண்ட் சேட்டலைட் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லி சொல்லுவோம். கோர் அண்ட் சேட்டலைட் போர்ட்ஃபோலியோன்னு என்ன அர்த்தம்? கோர் போர்ட்ஃபோலியோ அப்படின்னாக்கா அது வந்து ஒரு ரிஸ்க் ரொம்ப கம்மியாக இருக்கணும், ரிட்டர்ன் வந்து அட்லீஸ்ட் ஒரு 10, 11%, 12% இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த கோர் போர்ட்ஃபோலியோக்கு 2-3 மியூச்சுவல் ஃபண்ட் இருந்தால் கூட போதும். சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது என்ன? அதனோட எய்மே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் நிறைய ஜென்ரேட் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து ஒரே ஒரு பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் கூட 100% போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லாஸ்ட் ஒரு 3 இயர் டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து last 3 year except for the last 3 months and 6 மந்த்ஸுக்கு தவிர மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பிரமாதமாக பண்ணி பிரமாதமாக டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து மகேந்திரா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா they are also doing much better on the second சைடில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒன்றா போடாதீங்க. ஒரு கண்டிப்பாக அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுறது பெட்ரு. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ரெண்டு விதமான பீப்புளை வந்து அப்ரோச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டேரெக்டில் தான் போடணும் அப்படின்னீங்கன்னா ஒரு ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் அது கூட நீங்கள் வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் போய் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுடைய அமௌண்ட்டுக்கு ஒரு 20 லேக்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு அட்வைசரோட போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து உங்களுடைய கார்பஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இல்லை. உங்களோட கார்பஸ் வந்து லெட்டஸே நீங்கள் வந்து ஒரு 100 கோடி ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 100 கோடிக்கு 0.8%ோ 1%ோ பார்த்தாக்க, ஏன்னா நீங்கள் வந்து கொடுக்க போகிறது டேரக்ட் வர்சஸ் ரெகுலரில் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 0.8% அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 லட்ச ரூபா வித்தியாசம் வருது. அதாவது 100 கோடிக்கு 80 லட்சம். அப்போ நீங்கள் சொல்லலாம், ஐயோ நான் வந்து 80 லட்சம் போகுதா எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களுடைய கார்பஸ்லாம் வந்து ஒரு ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக இருக்குது, ஒரு 20 lakhs, 50 lakhs, 1 crore அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு அட்வைசரோட நீங்கள் ஒரு 3 years 5 years நீங்கள் அவங்களோட மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய வந்து it is not only with mutual funds, உங்களுக்கு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி கூட நீங்கள் அடுத்த இது கூட பண்ணிக்கலாம். இதுதான் என்னுடைய ரிப்ளை.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும்.
அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.